அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது கன்னி ராசி. நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன நினைப்போம் அப்படின்னா, இந்த நாள் நமக்கு நல்ல நாளாக இருக்கா, அல்லது இந்த வாரம் நமக்கு நல்ல வாரமாக இருக்கா, அடுத்த வரும் 15 நாட்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, அடுத்த வரும் 30 நாட்களில் ஏதாவது ஒரு மாற்றம் நிகழுமா அப்படிங்கிறத தான் நம்ம ஒவ்வொரு டைமும் ராசி பலன் பார்க்கக்குள்ளேயோ அல்லது ஜாதகம் பார்க்கக்குள்ளேயோ இதை தான் நினைப்போம். ஏதாவது ஒரு மாற்றம் வருமா, நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்ன சேஞ்சஸ் வருமா, ஏதாவது பிரச்சனை வருமா, ஆபத்து வருமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ராசி பலனோ அல்லது ஜாதகத்தையோ நம்ம பார்ப்போம். ஆனால் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்கள் எப்பவுமே வாழ்க்கையை எப்படி சமாளித்து வாழணும் அப்படிங்கிறத தான் பெரும்பாலும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க செய்துட்டு இருக்காங்க. ஏன்னா வாழ்க்கையை எப்படி மகிழ்ச்சிகரமாக வாழலாம், என்ன பண்ணுனா மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பெரும்பாலும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க யோசிப்பாங்க. இவங்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை ரொம்ப விருப்பப்பட்டு ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி இவங்க விரும்பிய வாழ்க்கை தான் பெரும்பாலும் அமையும். எந்த ஒரு காரியத்தையுமே செய்வதற்கு முன்னால் குடும்பத்தில் கலந்து பேசி தான் செயல்படுவாங்க. உழைப்பை அதிகம் விரும்பக்கூடியவங்க, பணத்தை அதிகம் செலவு செய்ய மாட்டாங்க. இவங்க கையில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது எப்போதும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எல்லாரும் கையில் காசு இல்லையே, கடன் பிரச்சனையினால தான் நாங்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம், எங்ககிட்ட 10 பைசா வருமானம் இல்லையே அப்படின்னு சொன்னாலும் இவங்கக்கிட்ட எப்பயுமே கொஞ்சம் வருமானம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். வருமானத்துக்கு தகுந்தபடி தான் செலவு செய்வாங்க. வீடு, வாகனம் போன்ற வசதிகள் அனைத்தும் அமைந்தாலும் எப்பவுமே ஒரே மாதிரி இருப்பாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். அதனாலே இவங்க அதீத புத்திசாலிகளாகவும் அதிக கோபப்படக்கூடியவங்களாகவும் எப்பவுமே இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை இவங்க கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாள் ஞாபகம் வச்சுக்க கூடிய ஒரு அபார திறமை நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே இருக்கும். எந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறும் தங்களுடைய குணங்களை மாற்றி கொள்வாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படிங்கிறத நல்லா அறிஞ்சு தெரிஞ்சு வச்சுருப்பாங்க நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க. தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி ஒரு சில டைம் இவங்களுடைய பேச்சு இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் கொண்டவங்களாகவும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. பயணம் செய்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயம். மற்றவர்களை வேலை வாங்குறதுலையும் ரொம்ப கெட்டிக்காரங்களாக தான் இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க பெரும்பாலும். உணவு சாப்பிட்றதுல அதிகம் விருப்பம் உள்ளவர்களாகவும், ஆடை அணிவதில் ரொம்ப ஆர்வம் கொண்டவங்களாகவும், பேச்சில் எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடியவங்களாகவும் பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த மாதிரி தான் உங்களுடைய உறவுகள் வகையிலையும் அல்லது நண்பர்கள் வகையிலையும் இந்த மாதிரி தான் கன்னிராசிக்காரங்க இருக்காங்களா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மற்றவர்கள் செய்யும் தவறுகளை கண்டுபிடித்து அதை திருத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. இவங்களுடைய பேச்சில் அதிக நகைச்சுவை கலந்த மாதிரி தான் பேசுவாங்க. எப்போதுமே இவங்களுடைய முகத்தில் ஒரு சிரித்த புன்னகை இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும், இவங்களை சுற்றி இருக்கிறவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு பெரும்பாலும் நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க.
யாரையுமே துன்புறுத்த மாட்டாங்க. யாரும் எவரையும் ஏமாற்றுவது கொஞ்சம் கடினம். அதே மாதிரி நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களை ஏமாற்றுவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். இவங்களுடைய ராசி அதிபதி புதன் என்பதனால இவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. இவங்க நடக்கும்போது பார்த்தா வேகமாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப வேகமாகவும் நடக்கக்கூடியவங்களா பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி சுகமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்ளணும். இவங்கக்கிட்ட இவங்களும் இந்த மாதிரி நடந்துக்கணும், மற்றவங்களும் இவங்கக்கிட்ட இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு செயலை எடுத்து முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அதற்காக பல திட்டங்களை போடுவாங்க. எந்த ஒரு செயல்லையுமே நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க. இவங்களுக்கு ஆயுள்னு பார்த்தா நீண்ட ஆயுள் உடையவங்களாக பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. தோற்றத்தை வைத்து இவங்களுடைய வயதை கணிக்கவே முடியாது. இவங்களுக்கு அச்சம் கூச்சம் இது எல்லாமே நிறைய இருக்கும். நீங்கள் யாராவது கன்னிராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாம் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்க பெரும்பாலும் அவங்களுடைய அறிவை புத்தியை அவங்களுடைய சொந்த லைஃபுக்கு பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய நண்பர்கள் உறவுகள் அவங்களுக்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. யாராவது வந்து உதவி அப்படின்னு செஞ்சுட்டாங்கன்னா நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. நிறைய அட்வைஸ் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு என்னென்ன வழி இருக்கோ அத்தனையும் செய்வாங்க. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இடையூறுகளும் இருக்கும். முடிந்த அளவுக்கு கன்னி ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, முடிந்த அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய அறிவையும் உங்களுடைய லைஃபுக்கு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஏன்னா இது நான் பல இடத்துல பார்த்துருக்கிற ஒரு அனுபவமாக தான் சொல்கிறேன். ஏன்னா நிச்சயமாக உங்களுடைய லைஃப் முன்னேறணும்னா கண்டிப்பாக உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. உங்களுடைய லைஃபு சிறப்பாகவே இருக்கும். வாங்க நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் எவ்வாறு அமைந்திருக்கு, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்திரை 1, 2 பாதங்கள் பிறந்தவங்களுக்கும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில கேது பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்துல சனியும் கலஸ்திரஸ்தானத்துல ராகுவும் அஷ்டமஸ்தானத்துல செவ்வாயும் பாக்கியஸ்தானத்துல குரு சந்திரனும் தொழில் ஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும் லாபஸ்தானத்துல புதன் என கிரக நிலைகள் அடுத்து வரும் 15 நாட்களுமே இருக்கு. இதனால நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி வாழ்க்கை அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பணம் வரத்து அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். கொடுத்த வாக்கை இப்போ காப்பாற்றுவீங்க. நண்பர்கள் மூலிமா நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியத்தை கூட நீங்கள் ரொம்ப எளிமையாக செய்து முடிப்பீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய ஒரு காரியத்தை கூட அனுகூலமாக நடத்தி முடிக்க வேண்டிய ஒரு யோகம் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்போ அமைந்திருக்கு. தொழில் வியாபாரத்தில் தேவையான பண உதவிகள் அனைத்துமே கிடைக்க போகுது. அடுத்த வரும் 15 நாட்களுமே கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக தான் அமைய போகுது. புதிய ஆர்டர்லாம் கிடைக்கும். இந்த புதிய ஆர்டர்லாம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்துலேயும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் விருப்பமில்லாத இடமாற்றம் ஒரு சிலருக்கெல்லாம் அமையலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த சண்டையெல்லாம் இதுனா வரையிலும் நிறைய சண்டையும் நிறைய இடையூறுகளும் நீங்கள் இதுனா வரையிலும் சந்திச்சிருக்கலாம். அந்த சண்டையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்க போகுது. அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய போகுது. உங்களுடைய உறவுகளுக்கிடையே கூட சின்ன சின்ன இடைவெளிகள் இன்ன வரையிலும் இருந்திருக்கும். அந்த இடைவெளியெல்லாம் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை கிடைக்க போகுது. திருமணம் தொடர்பான முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே இந்த டைமில் நீங்கள் திருமணத்திற்காக முயற்சி செய்வீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீண்ட நாட்களாக திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த டைமில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க. பிள்ளைகள் ரொம்ப மகிழ்ச்சியாக காணப்படுவாங்க. பெண்களுக்கு எடுத்த காரியம் அனைத்துலேயும் வெற்றியாக தான் அமைய போகுது. இது நாள் வரையிலும் உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் ஒரு சில இடத்துலலாம் கவனிக்காமல் விட்டுருப்பீங்க. இந்த டைமு நீங்கள் உங்களுடைய குடும்பத்தின் மீது கூடுதலாக அக்கறை செலுத்துவீங்க. அதனாலேயே உங்களுடைய குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக தான் அடுத்த 15 நாட்களுமே நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு அமைய போகுது. கலைத்துறையில் இருக்கிறவங்க புதிய முயற்சி புதிய ஆர்டருக்கெல்லாம் ட்ரை பண்ணுவீங்க. அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். சக கலைஞர்கள் போட்டியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுல கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக உங்களுக்கு புதிய ஆர்டர்லாம் கிடைக்கும். அரசியல்வாதிகள் உங்களுக்கு தேவையற்ற வீண் சோதனைகள் வரலாம். ஆனாலும் உங்களுடைய பேச்சு உங்களுடைய செயல்திறன் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த டைமில் உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப முக்கியம். மாணவர்கள் கல்வியில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. சுறுசுறுப்பாக பாடங்களை படிக்கிறதுனாலையும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயரப்போகுது. இது நாள் வரையிலும் கல்வியில் ரொம்ப மந்த நிலையாக இருந்த நம்மளுடைய கன்னிராசி மாணவர்கள் இனி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட்டு நல்ல ஒரு பெயர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் நீங்கள் நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவீங்க. அதே மாதிரி நம்மளுடைய கன்னிராசி மாணவங்க எப்பவுமே உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை கேளுங்க. ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நவ கிரகங்களை வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீர ஆரம்பிக்கும். வாழ்விலும் நல்ல ஒரு சுபிட்சம் உண்டாகும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.